பத்மாசனம். இடுப்பு பலப்படும், சுறுசுறுப்போடு இருக்கலாம், ரத்தம் நன்கு சுத்திகரிக்கப்படும், மனம் ஓய்வடைகிறது. தாடாசனம் பயன்கள். குழந்தைகள் உயரமாக வளர தாடாசனம் யோகாவை தினமும் காலையில் செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். வக்ராசனம். மனச்சோர்வு, மன அழுத்தம், மனநிலையில் மாற்றம் கொண்டவர்கள், கால்களை வலிமையாக்க நினைப்பவர்கள் இந்த ஆசனத்தை செய்து பயனடையலாம். வீரபத்ராசனம் நுரையீரலை பலப்படுத்துகிறது, மூச்சு கோளாறுகளை சரி செய்ய உதவுகிறது, இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது, தோள்கள் மற்றும் கரங்களை பலப்படுத்துகிறது. அதோமுக சமாசனம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இரத்த ஓட்டம் சீராக இருக்கும், முதுகெலும்பு வலுவடையும், உடலுக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கும், தலைமுடி நின்று தலைமுடி செழித்து வளரும். புஜங்காசனம் முதுகு வலியை குறைக்கும், மன அழுத்தம் பதட்டத்திலிருந்து விடுவிக்கும், முதுகு கூன் ஏற்படாமல் தடுக்கும். தனுராசனம் பெருத்த வயிற்றை குறைக்க இது செய்யலாம். முக்கியமாக வயிற்று பகுதிக்கு மிகவும் நல்ல ஆசனம். பட்சி மோட்சாசனம். இந்த பயிற்சியை தொடர்ந்து பயின்று வர முதுகெலும்பு நன்கு நெகிழும் தன்மையை பெறும், வயிற்றின் தசைகள் வலுப்பெறும்.
பாலாசனம் ஒட்டுமொத்த உடலிலும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. அடிவயிறு மற்றும் மார்பு பகுதியை ஓய்வு பெற செய்கிறது. நாள் முழுவதும் ஆற்றல் இருக்க உதவுகிறது. சவாசனம் மனதையும் உடலையும் புத்துணர்வூட்டும். நடுத்தர வயதினோர் வேலை பளுவால் அடையும் மன உடல் சோர்வுகளை போக்க இந்த ஆசனம் பெரிதும் உதவும். ஓய்வின்மை, பாதுகாப்பின்மையால் வெறுப்பு, கவலை, உளைச்சல் மற்றும் பயத்திலிருந்து காக்கும். Thank you, children.